நம்ம இன்றைக்கி ஒரு சத்து உருண்டை தான் பார்க்க போகிறோம். என்னென்னா இது எலும்புக்கு ரொம்ப நல்லது. பெண்கள் கண்டிப்பாக இதை சாப்பிட்ணும். ஏன்னா அவ்வளோ நல்லது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து கொஞ்சம் பெரியவங்க வரைக்குமே இதை சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லதுங்க. பாருங்கள், நான் கருப்பு உளுந்து ஒரு டம்ளர் எடுத்து வறுத்துட்டேன். பொன்னிறமாக வறுத்தா போதும். இதை வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பொட்டுக்கடலை, அங்கே வெல்லம் நம்ம இனிப்புக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம் வாங்க. கொஞ்சமாக சாப்பாட்டு அரிசியும் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொட்டுக்கடலையே லைட்டாக சூடானா போதுங்க. உளுந்து கொஞ்சமாக அரிசி ஒரு டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அப்புறம் பொட்டுக்கடலை, இது பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, வெல்லம், இதெல்லாம் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்குவோம். லாஸ்ட்டாக வெல்லம் போடுவோம். நல்லா அரைச்சி, ஏன்னா வெல்லம் சேர்ந்து அரைச்சோம்னா அது நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு நமக்கு நல்லா வரும். அப்போ தான். வாங்க இப்போ அரைச்சிட்டு எப்படி உருண்டை பிடிக்கலான்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. உளுந்தையும் அரிசி ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணிங்கன்னா உளுந்து வந்து கொஞ்சம் நல்லா டைட்டானது. இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். அடுத்தது பொட்டுக்கடலை வேர்க்கடலை பவுட்ரு பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இந்த அரைச்சி வச்ச பொடியிலேயே இந்த வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, வெல்லம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கணும். அதுக்கு முன்னாடியே நம்ம உளுந்து அப்புறம் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அரிசி போட்டு அதையும் அரைச்சிக்கணும். இப்போ நம்ம வந்து நெய் இருக்குங்க. நெய் வந்து நல்லா காய்ச்சி இதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்போ தான் உருண்டை பிடிக்க நல்லா வரும். வாங்க பார்க்கலாம். நம்ம இந்த நெய்யை வந்து கொஞ்சம் சூடு பண்ணி இதில் ஊற்றிக்கலாங்க. நம்ம நல்லா நெய்யை சூடு பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ அதில் ஊற்றிடலாம் பாருங்கள். நெய் ஊற்றலாம். நல்லா விருப்பம் இருக்கிறவங்க நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நம்ம நெய்யை ஊற்றிக்கிட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இந்த சூடு பாருங்கள், அந்த நெய் ஊற்றுறோம் இல்லைங்களா, அந்த சூட்டில் நல்லா பிடிச்சோம்னா அது டைட்டாக பிடிச்சிக்கும். ஏன்னா அது சூடாக எண்ணெய் ஊற்றும் போது அந்த வெல்லம் இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சம் சூட்டில் கொஞ்சம் இறுகும், இலகும், இறுகும் இல்லை இலகும். அது இலகுனதில் நல்லா கொஞ்சம் உருண்டை பிடிக்க வரும். அது லைட்டாக சூடாக இருக்கும்போதே நல்லா டக்குன்னு உருண்டை பிடிச்சிக்குவாங்க. ஆறிடுச்சுன்னா உருண்டை பிடிக்க வராது. அப்புறம் பொடி பொடி பொடியாக வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உருண்டைனா ஒன்று கொடுத்தோம்னா ஒன்று எடுத்து டெய்லி சாப்பிடுங்க பாப்பா அப்படின்னா சாப்பிட்டுப்பாங்க. நமக்கும் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். பாருங்க, டெய்லியும் இதை எடுத்து வச்சுக்கிட்டோம்னா டெய்லி ஒரு உருண்டை அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சத்தானது கருப்பு உளுந்து. அதனால் வயசானவங்களும் சாப்பிட கொடுங்க, நம்மளும் சாப்பிட்லாம். வயசு பொண்ணுங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. இடுப்பு எலும்புக்கு எல்லாம், கை கால் எலும்பு முட்டி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க இது. அவ்வளோ சத்தானது சொல்லுவாங்க. பெண்களுக்கு முக்கியமாக பெண்கள் இது சாப்பிட வேண்டியதுங்க. நமக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. அதனால தான் பிரசாதம் மாதிரி, கோயில் பிரசாதம் லட்டு மாதிரி தான் உருட்டுறோம். இது செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம கடையில் போயிட்டு இனிப்பெல்லாம் வாங்கி கொடுக்கறது, இது டெய்லி ஒரு ஈவினிங் டைமில் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாங்க. ரொம்ப சத்தானது. இதில் பொட்டுக்கடலை போட்டிருக்கோம், வேர்க்கடலை போட்டிருக்கோம், கருப்பு உளுந்து, எள்ளும் போட்டுக்கலாம். நான் எள் இப்போ வாங்கிட்டு வரதால இதை மட்டும் போட்டிருக்கேன் நான். அது எள்ளு உருண்டை செய்கிறேன், அடுத்த வீடியோவில் போடுறேன். பாருங்கள், நம்மளோட சத்து உருண்டை பொடிச்சாச்சு நம்ம. இது அவ்வளோ சத்தானது. கொஞ்சம் சூட்லேயே பிடிச்சிருங்க, அப்போ தான் பிடிக்க வரும். பாருங்கள், கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பிடிக்க முடியாது. ஏன்னா நம்ம அந்த சூட்டோட நெய்யோ எண்ணெயோ ஊற்றுனோம்னா வெல்லம் கொஞ்சம் இலகுனதுமே உருண்டை பிடிக்க வரும். இப்படி பவுடராகவும் எடுத்து சாப்பிட்லாம். வெல்லம் போட்டதுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அந்த வாசனையும் நல்லாயிருக்கு. உங்களுக்கு தேவைன்னா சுக்கு ஏலக்காய் போட்டுக்கலாம். இது பாப்பா கொஞ்சம் நர நரப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்கன்னு நாங்கள் போடல. இதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. வீட்டில் குழந்தைங்க இருந்தால் செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இடுப்பு எலும்புக்கு அவ்வளோ நல்லதுங்க இது, சத்தானது. இந்த சத்தான கருப்பு உருண்டையை சாப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் எள்ளு உருண்டை நம்ம வில்லேஜ் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சிமிலின்னு சொல்லுவாங்க, கருப்பு எள்ளு உருண்டை, எள்ளு உருண்டைன்னு சொல்லுவோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.